ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெட்டி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். S P V A infrastructure. நம்ம என்ன என்ன டாபிக் பார்க்கலன்னா வந்து ஒரு concrete நம்ம போடும்போது அது காலம் காங்கிரீட்டாக இருக்கட்டும், ஸ்லாப் காங்கிரீட்டாக இருக்கட்டும், பீமாக இருக்கட்டும், ஃபுட்டிங்காக இருக்கட்டும், ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், what ever it is, என்ன concrete வேணாலும் இருக்கட்டுமே, அதுக்குன்னு ஒரு ஒரு குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சம் ஆஃப் மெஷர்மெண்ட் நம்ம வந்து அரைவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவான் ஒரு குவான்டிட்டி ஆஃப் concrete கிடைக்கும். அது சி ஃபீட்டில் எடுத்தால் சிஎஃப்டியில் கிடைக்கும், மீட்டரில் எடுத்தால் எம்கியூபில் கிடைக்கும். ஸோ அதான் வந்து குவான்டிட்டி ஆஃப் concrete. ஓகே, அது எல்லாருக்கும் தெரியும். லென்த்து, பிரெத்து, டெப்த்து அதை போட்டால் வந்து அதோட குவான்டிட்டி நமக்கு கிடைக்கும். ஓகே, அந்த குவான்டிட்டி ஆஃப் காங்கிரீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணல் தேவைப்படுது, எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படுது, எவ்வளோ அக்ரிகேட் தேவைப்படுது, ஜல்லி தேவைப்படுது, அதை வந்து நம்ம எப்படி வந்து கரெக்டாக வந்து துல்லியமாக வந்து நம்ம அரைவ் பண்ணுறது, அதை பற்றி வந்து நமக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காங்கிரீட்டை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வந்து ஒரு குவான்டிட்டி அரைவ் பண்ணி தான் வந்து அதுக்கு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட்டிங் போட போகிறோம், இல்லை ஒரு காலம் போட போகிறோம், இல்லை ஒரு ஃபவுண்டேஷன் பண்ண போகிறோம், அதோட லென்த்து, பிரெத்து, டெப்த்து இன்ட்டு எத்தனை நம்பர் அப்படின்னு போட்டு அரைவ் பண்ணி வந்து அதோட total volume of concrete M Cubo C F T ஏதோ ஒரு குவான்டிட்டியை நம்ம கண்டுபிடிப்போம். அந்த கண் அந்த குவான்டிட்டிக்கு வந்து எவ்வளோ மணல் தேவைப்படுது, எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படுது, எவ்வளோ ஜல்லி தேவைப்படுது அப்படிங்கிறது மெட்டீரியல் கால்குலேஷன் எப்படி அரைவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிளைனாக ஒரு ஸ்லாப் மட்டும் எடுத்துக்கிறேன். அதாவது அந்த ஸ்லாபோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர்லேருந்து அஞ்சு மீட்டர் அகலம், திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஃபைவ், அதாவது சிக்ஸ் இன்ச்சஸ் திக்னஸ், அதை பாயிண்ட் ஒன் ஃபைவ் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ பத்து மீட்டர் வந்து நீளம், அஞ்சு மீட்டர் அகலம், பாயிண்ட் ஒன் ஃபைவ் வந்து திக்னஸ் வந்து ஸ்லாபு. இப்படி வந்து ஒரு பிளைன் ஏரியா ஸ்லாபு, அதை வந்து நம்ம வந்து ஒரு டேட்டாவை நம்ம வந்து அரைவ் பண்ணி எடுக்கிறோம். ஸோ டேட்டா என்ன, லென்த் வந்து பத்து மீட்ரு, பிரெத்து வந்து அஞ்சு மீட்ரு, திக்னஸ் வந்து point five point five metre, that is six inches. ஓகேங்களா, இதுதான் வந்து டேட்டா. இப்போ வந்து கிரேட் ஆஃப் concrete என்ன கிரேட் நம்ம போட போகிறோம், M twenty concrete grade grade போட போகிறோம். கிரேட் ஆஃப் concrete எவ்வளோ, எம் டுவெண்ட்டி. எம் டுவெண்ட்டிங்கிறது ஒன் is to ஒன்றரை is to three. இதுதான் வந்து எம் டுவெண்ட்டியோட வந்து ஹேண்ட் மிக்ஸ் ரேஷியோ. அதாவது டிசைன் மிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி நம்ம சொல்லுவோம். ஹேண்ட் மிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்றரை is to three. இதுதான் வந்து கிரேட் ஆஃப் காங்கிரீட்டோட ஹேண்ட் மிக்ஸ் ரேஷியோ. ஓகேவா, ஒன்று ஒன்றரை மூணு, இதுதான் வந்து ஹேண்ட் மிக்ஸோட வால்யூமெட்ரிக். ரைட். இப்போ வந்து சிமெண்ட் கால்குலேஷன் எப்படி நம்ம வந்து அதாவது இந்த பத்து மீட்டர் நீளம், அஞ்சு மீட்டர் அகலம், பாயிண்ட் ஒன் ஃபைவ் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து ஏரியா ஆஃப் ஸ்லாபு, அதை வந்து வால்யூமை வந்து கன்வெர்ட் பண்ணும்போது வந்து ஏழரை எம்கியூ வருது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மீட்ரு, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு metre, point one five thickness, இது மூணையும் மல்டிப்ளை பண்ணும்போது வந்து seven point five M cube வந்து டோட்டல் வால்யூம் ஆஃப் concrete. ரைட்டா இல்லையா? இந்த seven point five M cube காங்கிரீட்டுக்கு வந்து இப்போ வந்து சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படுது, மணல் எவ்வளோ தேவைப்படுது, ஜல்லி எவ்வளோ தேவைப்படுது கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே, டோட்டல் வால்யூம் ஆஃப் concrete எவ்வளோ, seven point five M cube. இந்த seven point five M cube வந்து concrete வந்து குவான்டிட்டி அப்படியே வச்சிருக்கேன். இது வந்து நமக்கு வந்து வெட் வால்யூமாக இருக்குது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதாவது ட்ரை ஃபார் ட்ரை வால்யூம்லேருந்து வெட் வால்யூமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வந்து ஒரு ரே ஒரு வேல்யூ இருக்குது. அதாவது ட்ரை வால்யூம் டு வெட் வால்யூமாக கன்வெர்ட் பண்ணுறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் வரைக்கும், one point five four to one point five seven வரைக்கும் ஒரு வேல்யூ வந்து நம்ம டோட்டல் வால்யூம் ஆஃப் concrete கூட வந்து மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ ஓகேவா, dry volume to equal to wet volume, dry volume to wet volume வந்து எவ்வளோ வருது? ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் செவன் வரைக்கும் எடுக்கலாம். நம்ம எவ்வளோ எடுத்துருக்கிறோம்? ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் எடுத்துருக்கிறோம். அப்போ seven point five M cube total volume of concrete, அதுக்கு கூட இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் வந்து மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணும்போது வந்து லெவன் ப பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு M cube dry volume concrete. ஓகேவா, இதுதான் வந்து டோட்டல் ட்ரை வால்யூம் concrete எவ்வளவு? பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு. இதுதான் வந்து ட்ரை வால்யூம் ஆஃப் concrete. இப்போ இதுக்கு வந்து சிமெண்ட் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா வந்து சிமெண்ட் கால்குலேஷன். சிமெண்டோட பார்ட் எவ்வளவு நமக்கு வந்து ஒன்று, அந்த ஒன்று வந்து இதில் போட்டுடுறோம். ஒன்று டிவைடர் பை வந்து இதோட டோட்டல் சம் எவ்வளோ? ஒன்று ஒன்றரை மூணு. இதை மூணே வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ண ஆட் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த ஒன்று டிவைடர் பை வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். இதோட வா ஃபார்முலா எப்படி என்ன சொல்லணும் வந்து volume of material. Volume of material எவ்வளோ? என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? சிமெண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். வால்யூம் ஆஃப் மெட்டீரியல் எவ்வளோ? ஒரு பார்ட், ஒரு பார்ட் தான் வந்து சிமெண்ட் ஒன்று. அப்புறம் வந்து சம் ஆஃப் ரேஷியோ, இதை மூணே ஆட் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிடைக்குதுல்ல, அதுதான் வந்து இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இதில் போட்டிருக்கிறேன். Divide by five point five into dry volume. Dry volume எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம்? Eleven eleven point eleven eleven point five five கண்டுபிடிச்சிருக்கோம். Into eleven point five five ஒன்று divide by five point five into eleven point five five, இதை மூணே மல்டிப்ளை பண்ணுவோம். Two point one M cube வந்து நமக்கு வந்து வால்யூத்தில் two point one M cube என்னது? சிமெண்ட். இப்போ வந்து சிமெண்ட் என்ன இதில் இதில் கிடைக்குது நமக்கு வந்து எம் கியூபில் கிடைச்சிருக்குது. அப்போ வந்து ஒரு பேக் சிமெண்ட் எவ்வளவு? ஒரு பேக் சிமெண்ட் ஈக்குவல் டு ஐம்பது கேஜி. ஓகேவா, சிமெண்ட்டோட டென்சிட்டி எவ்வளவு? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கேஜி பர் எம் கியூப் சிமெண்டோட டென்சிட்டி. இப்போ நமக்கு சிமெண்ட் எந்த வேல்யூவில் கிடைச்சிருக்குது? டூ பாயிண்ட் ஒன் எம் கியூபில் கிடைச்சிருக்குது. அப்போ வந்து two point one M cube into நமக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது, two point one M cube into ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வந்து மல்டிப்ளை பண்ணும்போது த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மூவாயிரத்தி இருபத்தி நாலு கேஜியில் கிடைக்குது. இது வந்து கேஜியில் கிடைக்குது. இந்த மூவாயிரத்தி இருபத்தி நாலு கேஜி டிவைடர் பை வந்து ஃபிஃப்டி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிவைடர் பை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி போடும்போது வந்து சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபோர் எயிட் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளி நாற்பத்தெட்டு பேக், அதாவது sixty point four eight bag. நம்ம வந்து அசம்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு பேக் வந்து நமக்கு வந்து காங்கிரீட்டுக்கு சிமெண்ட் தேவைப்படுது. எவ்வளோ concrete குவான்டிட்டி போடுறதுக்கு? இந்த பத்து மீட்ரு நீளம், அஞ்சு மீட்ரு அகலம், பாயிண்ட் ஒன் ஃபைவ் திக்னஸ், அதாவது மொத்தம் ஏழரை M cube of wet volume dry volume convert பண்ணுவோம். பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு எம் கியூப் concrete போடுறதுக்கு அறுபத்தோரு மூட்டை நமக்கு வந்து சிமெண்ட்டு தேவைப்படுது.
இப்போ வந்து இதுக்கு வந்து மணல் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நம்ம இப்போ வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சிமெண்ட் வந்து எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த காங்கிரீட்டுக்கு வந்து மணல் எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். அதை வந்து சாண்டு கால்குலேஷன். சாண்டோட பார்ட் எவ்வளோ? ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ. ஒரு ஒரு பார்ட்டுக்கிற சிமெண்ட்டு, ஒன்றரை பார்ட்டுக்கிற வந்து மணல், மூணு பார்ட்டுக்கிறது ஜல்லி. ஓகேவா? இப்போ ஒன்றரை பார்ட்டு வந்து சாண்டு. சாண்டு கால்குலேஷன் ஒன்றரை பார்ட்டு டிவைடர் பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து டோட்டல் சம் ஆஃப் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கிறோம். இந்த one point five into five point five into dry volume. Dry volume எவ்வளோ? Concrete eleven point five five M cube வந்து dry volume into eleven point five five. இது one point five divide by five point five into eleven point five multiply பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா three point one five M cube கிடைக்கும். மணல் வந்து நம்ம கடையில் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எம் கியூபில் வாங்க மாட்டோம், சிஎஃப்டி கணக்கு பண்ணி தான் வாங்குவோம். அப்போ ஒரு எம் கியூபுங்கிறது எவ்வளோ? One M cube equal to thirty five point three one four seven C F T. ஒரு எம் கியூப் எவ்வளோ? முப்பத்தஞ்சு புள்ளி three one four seven C F T வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம் கியூப். அப்போ நம்ம டோட்டல் வால்யூம் எவ்வளோ கிடச்சிது? Three point one five M cube கிடச்சிது. Three point one five into thirty five point three one five வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணும்போது நூற்றி பதினோரு புள்ளி இருபத்தி நாலு சிஎஃப்டி மணல் தேவைப்படுது. இதை வந்து டோட்டல் மணல் எவ்வளோ மணல் எவ்வளோ தேவைப்படுது? நூற்றி பதினோரு புள்ளி இருபத்தி நாலு சிஎஃப்டி மணல் தேவைப்படுது. இதை வந்து மணல் இப்படி கண்டுபிடிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகேட். அக்ரிகேட் எவ்வளோ? மூணு பார்ட் வந்து அக்ரிகேட்டு. அக்ரிகேட்டோட கால்குலேஷன் நம்ம வந்து எப்படி பார்க்குறோன்னா வந்து அக்ரிகேட் கால்குலேஷன் இந்த மூணு பார்ட்டுக்கிற வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மேலே போட்டுறணும். அதுக்கு கீழே divider by five point five. இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து இந்த சம் ஆஃப் ரேஷியோ இந்த வந்து ஒன்று ஒன்றரை மூணு இந்த மூணு ஆட் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிடைக்குதுன்னா அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து கீழே போட்டிருக்கிறோம். அப்புறம் ட்ரை வால்யூம் ஆஃப் concrete எவ்வளவு? பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு. இதை மூணு சப்ஸ்டியூட் பண்ணும்போது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா six point three M cube நமக்கு கிடைக்கும். Six point three M cube கிடைக்கும். Six point three M cube தான் கிடைச்சு. அதே மாதிரி இந்த மணல் பார்த்த மாதிரி தான் ஒரு எம் கியூப் எவ்வளோ? முப்பத்தஞ்சு புள்ளி thirty five point three one four seven C F T தான் வந்து ஒரு எம் கியூப். அப்போ வந்து நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? Six point three M cube கிடைச்சிருக்குது. அதை வந்து சிஎஃப்டியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு into thirty five point three one four seven வந்து போட்டு நமக்கு வந்து multiply six six point three into thirty five point three one five போட்டு மல்டிப்ளை பண்ணும்போது வந்து இருநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சிஎஃப்டி கிடைக்கும். Triple two point four eight C F T கிடைக்குது. இப்படி தான் வந்து நமக்கு வந்து ஒரு காங்கிரீட்டை நம்ம அரைவ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட மணல் எவ்வளோ கண்டுபிடிக்கிறது, சிமெண்ட் எவ்வளோ கண்டுபிடிக்கிறது, அக்ரிகேட் எவ்வளோ கண்டுபிடிக்கிறது வந்து இந்த மாதிரி ஃபார்முலா போட்டு அப்ளை பண்ணி தான் கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த நம்ம கிடைச்ச வேல்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோட்டல் வேல்யூ எவ்வளோ எவ்வளோ கிடச்சி? ஏழரை எம் கியூப். அதை ட்ரை வால்யூமாக கன்வெர்ட் பண்ணும்போது எவ்வளோ வந்து பதினோரு புள்ளி ஐம்பத்தஞ்சு எம் கியூப் வந்து dry volume of concrete quantity. கரெக்டாக இல்லையா? அதை வந்து ஒரு எம் கியூபுக்கு நம்ம வந்து அடாப்ட் பண்ணி பார்க்கும்போது சிமெண்ட் எவ்வளோ கிடச்சிது, கிடச்சிது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட் எவ்வளோ கிடச்சி, சேண்ட் எவ்வளோ கிடச்சி? இப்போ நூற்றி பதினோரு புள்ளி இருபத்தி நாலு சிஎஃப்டி வந்து சேண்டு கிடச்சிது. அக்ரிகேட் எவ்வளோ கிடச்சி? இருநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தெட்டு அக்ரிகேட் கிடச்சிது. இதை வந்து ஒரு எம் கியூபுக்கு எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படும், எவ்வளோ மணல் தேவைப்படும், எவ்வளோ ஜல்லி தேவைப்படும் வந்து இதை வந்து அரைவ் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம் கியூபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேக் சிமெண்ட் தேவைப்படும். அதே மாதிரி ஒரு எம் கியூபுக்கு வந்து சிஎஃப்டி வந்து சேண்ட் எவ்வளோ தேவைப்படும்? பதினஞ்சு சிஎஃப்டி சிமெண்ட் தேவைப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகேட் எவ்வளோ தேவைப்படும் வந்து இருபத்தொம்பது புள்ளி எழுபத்தஞ்சு சிஎஃப்டி வந்து அக்ரிகேட் தேவைப்படும். ஸோ வந்து இது இப்படி தான் வந்து நமக்கு வந்து இந்த காங்கிரீட்டுக்கு வந்து இந்த ஸ்லாப் காங்கிரீட்டாக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், footing, whatever it is any concrete, அதோட டோட்டல் வால்யூம் நமக்கு கிடச்சிச்சின்னா அந்த வால்யூத்தை வச்சு எவ்வளோ மணல், எவ்வளோ சிமெண்ட்டு, எவ்வளோ அக்ரிகேட்டு எப்படி நிறைவு பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஃபார்முலா போட்டு தான் அப்ளை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து துல்லியமாக நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய concrete இவ்வளோ தான் மணல் தேவைப்படுது, இவ்வளோ தான் ஜல்லி தேவைப்படுது, இவ்வளோ தான் சிமெண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஃபஸ்ட்லேயே வந்து அதை அரைவ் பண்ணுறதுக்கு வந்து காஸ்ட்டு அரைவ் பண்ணுறது கூட நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்டீரியல் ஆர்டர் கொடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப நம்புகிறேன். இதே மாதிரி வந்து மேலும் பயனுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண பண்ணிட்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. அப்போ நான் மேலும் போடக்கூடிய வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக் உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேலில் வந்துடும். S P V HOMES உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம், thank you.